அன்னத்த பாத்தியே அப்பத்த கேக்கேனா அப்பாத்தியே அப்பத்த கேக்கே கூ அப்பாத்திக்கோ அப்பாத்த கூ கூ.
வாய், உன் வாய் சூப்பரா இருக்குடா.
நல்லா இருக்கா? அதுக்கு மேல உங்க வாய் நல்லா இருக்குது. பாட்டுங்க. டேய், இந்த பாட்டு பிடிக்குமா பிடிக்காதாடா? பிடிக்குமா? அவன் அவன் வாயில கை வைக்கிறான் மாமா. அந்த ரோஸ் சட்டை என்னமோ இப்படி வைக்கிறான் மாமா. என்னை கெடுத்து போடுவாங்க மாமா. சாமி.
அவங்கள நீ எடுக்காம இருந்தா சரித்தியா.
பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நீங்க ஓட்ட குச்சிடி பல என்னங்க?
ஓட்ட குச்சியா?
ஓட்டை.
அதுக்கு தான் குச்சி.
இட்டு இட்டு போடுங்க.
அந்த அங்க என்ன சொல்றேன் பாரு, அதுக்கு தான் குச்சியா.
என்னடா? அதுதான்டா உங்க குச்சி. யாரு பிடிச்ச ஐர குஞ்செல்லாம் நறுக்கி போடுவேன். செவ்வனேனு. என்னது மாமா, நான் வரலப்பா இந்த விளையாட்டு. பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாம முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன்.
உன்னோட ஒன்னா சேரணும், உனக்கு உம்மா கொடுக்கணும்,
ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன்.
ஏதோ மறைக்கிறேன்,
பேசிடத்தான் வந்தேன் மொழி வரவில்லை, மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லை. உங்கிட்ட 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 ஒண்ணு சொல்லணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும்.
உங்கிட்ட ஒன்னே சொல்லணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும். நல்லா தேங்காய் உரிக்கும் இருக்கப்பா. தேங்காய்
சாப்பாடு போட என்னை கூப்பிட்டீங்களா? ஏன் கூப்பிடலாம்?
ஏம்மா தேங்காய் உரிக்க வர்றியா?
நீங்க அந்த கேஸா?
நீ நல்லா உரிப்போ இருக்குல்ல, தேங்காய் நல்லா நல்லா உட்காந்து உரிக்கிறிய.
அதெல்லாம் வேணாம், தேங்காய் உரிக்க வேணாம், உளுந்த பருப்பும் கிட்ட வேணாம். நான் உங்ககிட்ட வரவா?
எப்ப வர?
இப்பத்தே வந்துடவா?
வா. நீ வரும்போது பொம்பளை பிள்ளை கேட்கும் போது, பொம்பளை பிள்ளை கேட்கும் போது வரமா வேணாம்னு சொல்லவே மாட்டான்.
கோச்சுக்கப்படாது. என்னடா இந்த பிள்ளை நம்மளை பார்த்து இப்படி கேட்டுருச்சே, என்னடா நம்மளை பார்த்து இந்த பிள்ளை இப்படி கேட்டுருச்சே அப்படின்னு.
இப்ப நீ என்ன கேட்ட?
என்ன கேட்க போற?
இல்லைங்க, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
கேளு
கேட்டா தப்பா நினச்சிக்கப்படாது. என்னடா நம்மளை பார்த்து இந்த பிள்ளை இப்படி கேட்டுருச்சே, மணப்பாறையில இருந்து கூட்டிட்டு வந்து நம்மளை பார்த்து இப்படி கேட்டு பிடிச்சே.
கேளு. ம், என்ன வேணாலும் கேளுமா.
உங்களை வாங்கிட்டு போய் நான் என்ன பண்ணட்டும்? என்ன வேணா கேளுமாண்ணா, எனக்கு வீட்டில் ஆள் இருக்கு,
என்ன வீட்டில் வீட்டில் ஆள் இருக்குன்னா வீட்டில் இருக்க வேண்டிய ஏன் இங்கே வந்த?
ஆள் இருக்கு,
இப்ப போயிடுவோம்.
போயிடுவோம். அதனால நான் உங்ககிட்ட கேட்கவா?
இப்போ எப்படி போவ?
உங்க நாலு பேத்துல, உங்க நாலு பேத்துல புளுத்துறவராருங்க
நாலு பேத்துல யாரு குழு தலைவரா?
குழு தலைவர்.
குழு தலைவர் நீ குலுக்கி விட்டு பாரு தெரியும்.
குழு தலைவர் எங்க அண்ணன் தான்.
என்னத்த குழு தலைவர்.
குழு தலைவர் தானே கேக்குற? இசைக்குழுல தலைவர் யாரு?
இசைக்குழுவுல உங்களோட நாலு பேர்த்தோட இசைக்குழுவுல யார் தலைவர்?
அண்ணன் தான்.
பெட்டிக்கு உதவி,
பெட்டிக்கு உதவி
மிருதங்க
மிருதங்கத்துக்கு உதவி, ஆல்ரவுண்டுக்கு உதவி, தாளத்துக்கு உதவி.
ஆல்ரவுண்டு. தாளம், தாளத்துக்கு உதவி நீங்க தான்.
நான்
வாங்க வாங்க, இப்ப தாளத்துக்கு உதவி நீங்க தான்.
நான் எங்க மாமா? நீ சொல்றதே சரியில்லை. நான் உங்கள்ட்ட வந்துடவா?
வா.
ஏ காத்து மேல, ஏ காத்து கீழே, ஏ காத்து சைடுல கத்துடா, ஏ காத்து மேல, ஏ காத்து கீழே, ஏ காத்து சைடுல, ஏ காத்து ரைட்ல, ஏ கொட்டக மேல காத்தடிக்குது, காத்து கொஞ்சம் நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பம் மேட்டுமா, குப்பம் மேட்டுமா, பச்சைக்கல்ல பொறி பிரியாணி, அச்சுக்கலா கிட்ட வரியாணி, பஞ்சா மேல பைட்டு பைட்டுமா, ஏ போலீஸ் மாமா கஞ்சா விட்டா.
ஆடு
பஞ்சவர்ண நான் பச்சை கிளி, என் மாமாவுக்கு நான் புடிச்ச கிளி, நீதான் எனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி, மச்சான் போடுவேன் மூலிப்பு, நான் மடக்கி போடுவேன் கூலிப்பு, இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஊட்டியா பிலோயின்னு, ஏ பிகர் தாண்டா வேர்ல்டு பியூட்டி குயின்னு, ஏ கொக்கா கோலா, ஏ கொக்கா கோலா, ஏ கொக்கா கோலா, கொக்கா கோலா,
இந்தா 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 காமிக்கிறது.
பஞ்சர் கடையில வேலை பார்த்து
பஞ்சர் கடையிலே எவ்வளோ பார்த்தது.
கொக்கா கோலா குலுக்கி வச்சா பொங்கும், என் ஆளு அவன் நடந்து வந்தா பங்கும். ஏ பஞ்சம்
ஏ கொக்க கோலா குங்கி வச்சா பொங்குறோம் வர்றா. என்ன என்ன
இன்னும் மேல மேல மேல
என்ன இப்படி? என்ன மேல மேல கொட்டைய மேலையா?
இல்லம்மா, இன்னும் எதிர்பார்க்கிறோம்.
நினைப்புத்தே பொழப்ப கொடுக்குமா?
ஆமா,
பஞ்சவர்ண மாமா, நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடவா?
என்னப்பா? என்ன பாட்டு? பாட்டு பாடுறது சரி, என்கிட்ட வந்துட்டு தான் பாடணும்.
ஆ. இல்ல, நான் பாடிட்டு அப்புறம் வர்றேன்.
பாடிட்டு வர்றியா?
ஆ.
தானே வர்ற?
உன்கிட்ட தானேப்பா. ஏப்பா ஓ, ஏய் தெரியாம சொல்ற, உன்கிட்ட தானே வந்திருக்கு,
உங்ககிட்ட தான் மாமா. எது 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 எது?
ஆமா, என் கூட தான் வந்திருக்க.
கூட தானே வந்திருக்கேன்று.
உங்க கூட தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க.
என் கூட தான் வந்திருக்கான்.
அப்படி தெளிவா சொல்லுங்க. நான் பாட்டு உங்களுக்காக பாடவா? மாமா மாமா
ஏ எப்பத்தான் சொல்லுவேன் மாமா.
மாமா மாமா மக்கு மாமா மதியானம் புடிச்சுக்கிட்டு.
நல்ல எப்படி குத்துறேன் பாரு,
எனக்கு தெரியுது, அவர் மிருதங்கத்திலே சொல்லிட்டார் என்ன வேலை செய்வேன்னு. அதனால நான் வந்துடுவா மாமா. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில்னு பூந்துட்டாடா நெஞ்சில. உன்னாண்டா நானு வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் இல்ல போல. தக்காளி பழமா புழிஞ்சிட்டா என்ன, மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு, புசுன்னு சீருற நாகினி போல கல்லுகா சுத்துறடி உன் பின்னால. குடு குடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜிம்பூம்பா காணும். சில்லாக்கி பிள்ளாக்கி நான் சீனு விட்டா ஜிலேபி, மாமா கிட்ட கட்டாதடி கும்பிளுக்கு பிலாப்பி. என் மைமா என் மைமா என் மாமே எனக்கு தாமா, என் மைமா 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 என் மாமே எனக்கு தாமா, என் மைமா பேர். யோ காமராசு, ஆடி வரவா?
என்னம்மா?
ஆ? ம், உனக்கு ஆடி மத்தியிலே பாடவா?
எப்படி வேணாலும் வாழ்றியா.
எப்படி வேணாலும்னா கொட்டைக்கு பின்னாடி வர சொல்றியா?
கொட்டகல்லம்மா.
அதை சொல்றேன், எப்படி வேணாலும் வா.
என்ன வசதி?
ஆனா
முட்டி செத்த முட்டாப்பல இப்படி கொட்டைக்கு பின்னாடி கூட்டிட்டு போய் என்ன பண்ணுவ? உனக்குத்தான் முட்டி செத்து வச்சுட்டேன், அப்புறம் என்ன பண்ணுவ?
கையில வாசிப்பேன்.
அவனா நீ? தன் கையே தனக்கு உதவி.
கையில வாசிக்கிறான் பாருமா.
அதத்தான் மாமா சொன்னேன், தன் கையே தனக்கு உதவி வாசிக்கிறாப்ல அப்படின்னு சொல்றேன்.
எப்படி வாசிப்பேன்?
அட போயா,
நீ மனசு வச்சா சொல்றா.
அதான் பாருங்க, அப்படியே
வாமா தம்பி சங்கடப்படுற வாயில பேசுறதுக்கு.
சங்கட்டப்பட்டா புத்திட்டா இருக்குது. வரவா வந்துடவா? மச்சாமி பீச்சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுமா, மச்சான் கண்ணு மந்திரமா சொக்கி போனே பம்பரமா, செய்கூலி சேதாரம் எல்லாம் அட இல்லாம பிரம்மந்தா செஞ்சு வச்சானே அட எல்லாமே என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர
ஏ ஏ என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர.
மச்சான். குரங்கு பயல குரங்கு பயல குரங்கு பயல.